ஸ்ரீ சாயி சத்சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஒன்று திரு வி எச் டாக்கூர், இரண்டு அனந்தராவ் பாடன்கர், மூன்று பண்டரிபுரத்து வக்கீல் ஆகியோரின் கதைகள். இந்த அத்தியாயத்தில் விநாயக் ஹரிச்சந்திர டாக்கூர், புனேவை சேர்ந்த ஆனந்தராவ் பாடன்கர், பண்டரிபுரத்தை சேர்ந்த ஒரு வக்கீல் ஆகியோரின் கதைகளை ஹேமத் பந்த் விவரிக்கிறார். இந்த கதைகள் எல்லாம் நிறைந்த சுவையானவை. அவைகளை மிகவும் கவனத்துடன் கற்று கிரகித்துக் கொண்டால் வாசகர்களை அது ஆன்மீக பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்பது உறுதி. முன்னுரை. முற்பிறவிகளில் சேகரித்த நல் வினைகள் என்ற ரூபத்தில் உள்ள நமது நல்ல அதிர்ஷ்டமே முனிவர்களின் கூட்டுறவை நாம் பெறுவதற்கு அடிகோலி அதனால் பயன் எய்தும்படி செய்கின்றது என்பது பொதுவான நியதியாகும். இந்த நியதியின் விளக்கமாக ஹேமத் பந்த் தமது சொந்த நிகழ்ச்சியை எடுத்து காண்பிக்கிறார். பம்பாயின் புறநகர் பகுதியான பாந்திராவில் பல ஆண்டுகளாக அவர் ஒரு ரெசிடென்ட் மேஜிஸ்ட்ரேட்டராக இருந்தார். பீர் மௌலானா என்னும் பெயருடைய புகழ்பெற்ற முகமதிய முனிவர் ஒருவர் அங்கு வசித்து வந்தார். பல இந்துக்கள், பார்சியர்கள் மற்றும் பல மதத்தினரும் அவரிடம் சென்று தரிசனம் பெறுவது வழக்கம். இனூஸ் என்ற பெயர் கொண்ட அவருடைய முஜாவர், அதாவது பூசாரி, இரவும் பகலும் பல முறை அவரை சென்று தரிசிக்கும்படி ஹேமத் பந்தை வற்புறுத்தி வந்தார். ஆனால் என்ன காரணத்தினாலோ அவரால் பீர் மௌலானாவை தரிசிக்க முடியவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய முறை வந்தது. ஷிரடிக்கு அவர் அழைக்கப்பட்டார். அவர் அங்கேயே சாய்பாபாவின் தர்பாரில் நிரந்தரமாக சேர்க்கப்பட்டார். துரதிர்ஷ்டம் உள்ளவர்கள் முனிவர்களின் இந்த தொடர்பை பெறுவதில்லை. அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே அதை பெறுகிறார்கள். முனிவர்களின் நிறுவனங்கள். நினைவுக்கும் எட்டாத பழங்காலத்திலிருந்து இந்த உலகில் முனிவர்களுடைய நிறுவனங்கள், அதாவது ஆசிரமங்கள் இருந்து வந்திருக்கின்றன. வெவ்வேறு முனிவர்கள் வெவ்வேறு இடங்களில் தம்மை தாம் தோற்றுவித்துக் கொண்டு, அதாவது அவதரித்து தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணி திட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள். வெவ்வேறு இடங்களில் செயலாற்றிய போதும் அவர்கள் அனைவரும் ஒருவரேயாவர். அனைத்தும் வல்ல பரம்பொருள் என்கின்ற பொதுவான ஆணை உரிமையின் கீழ் அவர்கள் அனைவரும் ஒத்தியைவுடன் செயல்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றவர்கள் தத்தம் இடங்களில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக நன்றாகவே தெரியும். தேவை ஏற்படும் போது பிரிதொருவரின் வேலையை நிறைவு செய்கிறார்கள். இதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்பட்டுள்ளது. Thiru Thakur V H Thakur B A என்பவர் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஒரு குமாஸ்தா. அவர் ஒரு முறை ஒரு சர்வே கோஷ்டியுடன் பெல்காமுக்கு, அதாவது தெற்கு மகாராஷ்டிரம் அருகிலுள்ள வட்காவனுக்கு வந்தார். அங்கு அவர் கன்னட முனிவர் ஒருவரை, அதாவது அப்பா, கண்டு அவர் முன் வணக்கம் செலுத்தினார். நிச்சலதாசின் விசார சாகரம் என்ற நூலின், அதாவது வேதாந்தத்தை பற்றிய இயன் மதிப்பார்ந்த இலக்கிய படைப்பு ஒரு பகுதியை அவையோரின் முன் எடுத்து விளக்கிக் கொண்டிருந்தார். டாகூர் புறப்படுவதற்காக முனிவரிடம் விடைபெறும் போது அவர், இந்த புத்தகத்தை கற்க வேண்டும், நீ அங்ஙனம் செய்வாயாகில் உனது விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். எதிர்காலத்தில் உனது அலுவலக கடமைகளின் நிமித்தமாக நீ வடக்கே செல்லும் போது உனது நல்ல அதிர்ஷ்டத்தினால் ஒரு பெரிய முனிவரை காண்பாய். அவர் உனக்கு எதிர்காலத்திற்கு உரிய வழியை காண்பிப்பார். உனது மனதிற்கு ஓய்வு கொடுத்து உன்னை மகிழச் செய்வார் என்று கூறினார்.
பின்னர் அவர் ஜுன்னருக்கு மாற்றப்பட்டார். நானேகாட் என்ற நானே மலைத்தொடரை அவர் கடந்து செல்ல வேண்டியதாய் இருந்தது. மலைத்தொடர் மிகவும் செங்குத்தானதாகவும் கடப்பதற்கு இயலாததாயும் இருந்தது. அதனை கடக்க ஒரு எருமை மாட்டை தவிர வேறு எந்த போக்குவரத்து வசதியும் இல்லை. எனவே மலைத்தொடரின் மீது செல்வதற்கு அவர் எருமையின் மீது சவாரி செய்ய வேண்டியதாயிற்று. அது அவரை மிகுந்த அசௌகரியத்திற்கும் வலிக்கும் உட்படுத்தியது. பின்னர் அவர் கல்யாணுக்கு உயர்ந்த பதவியில் மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு நானா சாஹிப் சாந்தோர்கரின் பழக்கம் ஏற்பட்டது. சாய்பாபாவை பற்றி அவரிடமிருந்து நிரம்ப கேள்விப்பட்டிருந்தார். அவரை பார்க்க விரும்பினார். அடுத்த நாள் நானா சாஹிப் ஷிரடிக்கு செல்வதாக இருந்தார். போகும்போது டாக்கூரையும் தன்னுடன் கூட வரும்படி அழைத்தார். டாக்கூரால் அவருடன் செல்ல இயலவில்லை. ஏனெனில் ஒரு சிவில் வழக்கு விஷயமாக அவர் தானே சிவில் கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருந்தது. எனவே நானா சாஹிப் தனியாக சென்றார். டாக்கூர் தானேவிற்கு சென்றார். ஆனால் அங்கு விசாரணை ஒத்தி போடப்பட்டது. பின்னர் அவர் தாம் நானா சாஹிப்புடன் செல்லாததற்கு பச்சாதாபப்பட்டார். எனினும் அவர் ஷிரடிக்கு சென்றார். அங்கு சென்றபோது அதற்கு முதல் தினமே நானா சாஹேப் ஷிரடியை விட்டு சென்று விட்டதாக அறிந்தார். அந்த இடத்தில் சந்தித்த அவருடைய மற்ற நண்பர்கள் அவரை பாபாவிடம் அழைத்துச் சென்றார்கள். அவர் பாபாவை தரிசித்து அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார். அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கியது. அவர் உடம்பு புல்லரித்தது. சிறிது நேரத்திற்கு பின்னர் எங்கும் நிறை பேரறிவாளராகிய பாபா அவரை நோக்கி, இவ்விடத்தினுடைய வழியானது கன்னட தேச முனிவரான அப்பாவின் உபதேசங்களைப் போன்றோ நானைக்காட்டின் எருமை சவாரியைப் போன்றோ அவ்வளவு எளிதானதன்று. இவ்வாத்மீக வழியில் அது மிகவும் கடினமானதாகையால் நீர் உமது மிகச்சிறந்த முயற்சியை கைக்கொள்ளுதல் அவசியமாகும் என்றார். தாம் மட்டுமே அறிந்த இத்தகைய உட்கருத்து வளஞ்செறிந்த அடையாளங்களையும் சொற்களையும் கேட்டு டாக்கூர் ஆனந்த களிப்பில் மூழ்கினார். கன்னட தேச முனிவரின் மொழிகள் உண்மையானதை தெரிந்து கொண்டார். பின்னர் அவர் தனது இரு கரங்களையும் கூப்பி வணங்கி தன் சென்னியை பாபாவின் பாதங்களில் வைத்து தாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார். பின்னர் பாபா கூறினார், அப்பா, உன்னிடம் சொன்னது சரியானதே. ஆனால் இவைகள் பயிலப்பட்டு வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட வேண்டும். வெறும் கல்வியினால் பயனேதும் இல்லை. நீங்கள் சிந்தித்து கற்றபடி நெறியில் நிற்றல் வேண்டும். இல்லாவிடில் அவைகளால் ஒரு பலனும் இல்லை. குருவின் அனுகிரகம் இன்றியும் ஆத்மானுபூதி இன்றியும் உள்ள வெறும் ஏட்டுப் படிப்பால் பயனில்லை. விசார சாகரம் என்ற நூலின் கோட்பாட்டியல் பகுதி டாகூரினால் படிக்கப்பட்டு வந்தது. ஆனால் ஷிரடியில் அவருக்கு நடைமுறையிலான வழி காண்பிக்கப்பட்டது. பின்னால் கொடுக்கப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் இந்த உண்மையை இன்னும் அதிக வன்மையுடன் வெளிக்கொணர்கிறது. அனந்தராவ் பாடன்கர். புனேவை சேர்ந்த அனந்தராவ் பாடன்கர் என்னும் பெருந்தகை ஒருவர் பாபாவை காண விரும்பினார். அவர் ஷிரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார். அவரது கண்களில் ஆவல் நிறைவேறின. அவர் மிகவும் ஆனந்தம் அடைந்தார்.
பாபாவின் பாதங்களில் விழுந்து உரிய வழிபாட்டை நிகழ்த்திய பின்பு பாபாவிடம், நான் ஏராளமாக படித்திருக்கிறேன், வேதங்கள், வேதாந்தங்கள், உபனிஷதங்கள் இவைகளை பயின்றும் புராணங்களை கேட்டும் இருக்கிறேன். என்றாலும் எனக்கு மன அமைதி ஏற்படவில்லை என்றார். எனவே எனது கல்வி அறிவு யாவும் பயனற்றவை என நினைக்கிறேன். எளிய ஒன்றும் அறியாத பக்தியுள்ள மக்கள் என்னை விட சிறந்தவர்கள். மனம் அடங்கினாலன்றி எந்த நூல் அறிவும் பயனில்லை. தங்கள் திருநோக்கிலும் விளையாட்டான மொழிகளாலும் தாங்கள் எளிதாக எவ்வளவோ மக்களுக்கு மனசாந்தி வழங்கியிருக்கிறீர்கள் என்று நான் பலரிடம் இருந்து கேட்டிருக்கிறேன். எனவே நான் இங்கு வந்திருக்கிறேன். தயவு செய்து என் மேல் இரக்கம் காண்பித்து என்னை ஆசிர்வதியுங்கள் என்று கூறினார். இதற்கு பாபா அவருக்கு ஒரு உருவகக் கதை சொன்னார். ஒன்பது லத்தி உருண்டைகளின் கதை, அதாவது நவவித பக்தி. ஒருமுறை ஒரு வணிகன் இந்த இடம் வந்தான். அவன் முன்னால் ஒரு குதிரை லத்தி சாணம் இட்டது. ஒன்பது உருண்டை லத்திகள். வணிகன் மனமார்ந்த அக்கறையுடன் தனது வேட்டியின் முனையை விரித்து அந்த ஒன்பது உருண்டைகளையும் அதில் சேகரித்தான். அதன் மூலம் அவன் மன ஒருமைப்பாட்டை, அதாவது மன அமைதியை அடைந்தான். பாடன்கருக்கு இந்த கதையின் உட்பொருள் விளங்கவில்லை. எனவே அவர் கணேஷ் தாமோதர் என்ற தாதா கேல்கரிடம் பாபா இதன் மூலம் என்ன சொல்ல வருகிறார் என்று கேட்டார். அவர் எனக்கும் பாபா பொருள் கொள்வது அல்லது சொல்லுவது அனைத்தும் தெரியாது என்றாலும் அவருடைய தெய்வீக அக தூண்டுதலால் நான் தெரிந்து கொண்டதை கூறுகிறேன். குதிரையை கடவுளின் அருள். வெளிப்பட்ட ஒன்பது உருண்டைகள் பக்தியின் ரூபங்கள் அல்லது வகைகள். அவையாவன: சிரவணம் கேட்டல், கீர்த்தனை வேண்டுதல், ஸ்மரணம் நினைவுறுத்திக் கொள்ளுதல், பாத சேவனம் பாதங்களை தஞ்சமடைதல், அர்ச்சனை பூஜை, நமஸ்காரம் வணங்குதல், தாஸ்யா சேவை, சக்கியத்வா நட்பு, ஆத்ம நிவேதனம் தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல். இவைகள் பக்தியின் ஒன்பது விதங்கள். இவைகளில் ஏதாகிலும் நம்பிக்கையுடன் பின்பற்றப்பட்டால் பரமாத்மாவாகிய ஹரி மகிழ்வெய்து பக்தனின் வீட்டில் தாமே வெளிப்படுவார். எல்லா சாதனைகளும், அதாவது ஜபம், தபம், யோக பயிற்சி, வேத பாராயணம், அவைகளின் வியாக்கியான பேச்சு ஆகியவையாவும் பக்தியுடன் சேர்ந்திருந்தாலன்றி முழுவதுமாக பயனற்றவையே ஆகும். வேத ஞானம் அல்லது பெரும் ஞானி என்ற புகழ், வெறும் சம்பிரதாயமான பஜனை இவற்றால் பயனில்லை. அன்பான பக்தியே தேவைப்படுவதாகும். வணிகனைப் போன்றோ அல்லது உண்மையை தேடும் ஒருவனைப் போன்றோ உங்களை கருதிக் கொள்ளுங்கள். ஒன்பது வகை பக்தியை விளைவிப்பதில் அல்லது சேகரிப்பதில் அவன் கொண்டதைப் போன்ற கவலையுடனும் ஆர்வத்துடனும் இருங்கள். அப்போது நீங்கள் நிலையுறுதியையும் மனசாந்தியையும் பெறுவீர்கள். அடுத்த நாள் பாடன்கர் பாபாவை வணங்க சென்றபோது பாபா அவரை ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தீரா என கேட்டார். அதற்கு அவர் தான் ஒரு எளியவனாயிருப்பதால் பாபா அவருக்கு முதலில் அருள் செய்ய வேண்டும் என்றும் பின்னர் அவைகளை எளிதாக சேர்க்கலாம் என்றும் தெரிவித்தார். அதன் பின் பாபா அவரை ஆசிர்வதித்து அவர் மன அமைதியையும் நன்மையையும் அடைவார் என்று கூறி ஆறுதல் அளித்தார். இதை கேட்டு பாடன்கர் அளவு கடந்த இன்பமும் மகிழ்ச்சியும் அடைந்தார்.
பண்டரிபுரத்து வக்கீல். பாபாவின் எங்கும் நிறை பேரறிவையும் மக்களை திருத்துவதையும் சரியான பாதையில் அவர்களை நெறிப்படுத்துவதையும் காட்டும் சிறுகதை ஒன்றினை கூறி இந்த அத்தியாயத்தை முடிப்போம். ஒருமுறை பண்டரிபுரத்திலிருந்து ஒரு வக்கீல் ஷிரடிக்கு வந்து மசூதிக்கு சென்றார். சாய்பாபாவை கண்டார். அவர் தம் பாதத்தடியில் விழுந்தார். கேட்காமலேயே சிறிய தட்சணை அளித்தார். ஒரு மூலையில் அமர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உரையாடலை கேட்க ஆர்வமுள்ளவராய் இருந்தார். பின்னர் பாபா தமது முகத்தை அவர் பக்கம் திருப்பி, மக்கள் தாம் எவ்வளவு வஞ்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பாதங்களில் விழுகிறார்கள், தட்சிணை அளிக்கிறார்கள், ஆனால் அந்தரங்கமாக காணாவிடத்தில் திட்டுகிறார்கள். இது அற்புதமாக இல்லையா என்று கூறினார். இக்குள்ளாய், அதாவது குறிப்பு, வக்கீலுக்கு பொருத்தமாக இருந்தது. ஒருவருக்கும் இந்த குறிப்பு விளங்கவில்லை. வக்கீல் இதை கிரகித்தார். ஆனால் அவர் அமைதியாயிருந்தார். அவர் வாதாவிற்கு திரும்பிய போது வக்கீல் காகா சாஹேப் தீட்சித்திடம் சொன்னதாவது: பாபா குறிப்பிட்டது சரி நுட்பமாக உண்மையே ஆகும். இக்கணை என்மேலேயே எய்யப்பட்டது. அதாவது மற்றவர்களை திட்டுவதிலோ அவதூறு பேசுவதிலோ நான் மனம் போன போக்கில் போகக்கூடாது என்ற எனக்குரிய குறிப்பே ஆகும். பண்டரிபுரத்தின் முன்சீஃபு அல்லது சப் ஜட்ஜ் நூல்கர் தமது உடல் நல முன்னேற்றத்தை முன்னிட்டு இந்த இடம் வந்து தங்கியிருந்த போது பண்டரிபுரத்தின் பார் ரூமில், அதாவது வக்கீல்கள் அறையில், இந்த விஷயத்தை பற்றிய விவாதம், அதாவது மற்ற பார் அறைகளில் நடப்பதை போன்று நடந்தது. துன்புற்று வந்த நோய்கள் எல்லாம் சாய்பாபாவின் பின்னால் போவதால் மட்டுமே மருந்துகள் இன்றி குணப்படுத்தப்படும் வாய்ப்பு சிறிதேனும் உள்ளதா என்றும், சப்ஜட்ஜை போன்ற படித்தவர்கள் இதை போன்ற முறைகளை அனுசரிப்பது சரியா என்றும் கேட்கப்பட்டது, சொல்லப்பட்டது, விவாதிக்கப்பட்டது. அதாவது மறைமுகமாக சாய்பாபா அவதூறு பேசப்பட்டார் அல்லது குறை கூறப்பட்டார். நானும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பங்கு கொண்டேன். இப்போது சாய்பாபா எனது ஒழுங்கீனத்தை எடுத்து காட்டினார். இது எனக்குரிய கண்டனமாகாது, ஒரு சகாயமாகும், ஒரு உபதேசமாகும். அதாவது நான் பிறரை தூற்றுவது, துஷ்பிரச்சாரம் செய்வது இவற்றில் தன்னிச்சையுடன் செயல்படக்கூடாது என்பது பற்றியும், அனாவசியமாக பிறர் காரியங்களில் தலையிடக்கூடாது என்பது பற்றியும் ஆகும். ஷிரடி பண்டரிபுரத்திலிருந்து முன்னூறு மைல் தூரத்தில் இருக்கிறது. எனினும் அங்குள்ள பார் அறையில் என்ன நிகழ்ந்தது என்பதை பாபா தமது எங்கும் நிறை பேரறிவால் அறிந்திருந்தார். இடையில் உள்ள இடங்கள், ஆறுகள், காடுகள், மலைகள் யாவும் அவர்தம் அனைத்தையும் உணரும் பார்வைக்கு தடை செய்வன அல்ல. அவர் எல்லோருடைய இதயங்களையும் பார்க்க முடியும், படிக்க முடியும். எதுவும் அவருக்கு ரகசியமோ மறைக்கப்பட்டதோ அன்று. அண்மையிலோ சேய்மையிலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகலொளியைப் போன்று தெளிவாகவும் சுத்தமாகவும் அவருக்கு தெரியும். ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும் அவன் சாய்பாபாவின் எங்கும் நிறை கூர்ந்த பார்வையினின்று தப்ப முடியாது. இதிலிருந்து மற்றவர்களை பற்றி தூஷணையாக பேசக்கூடாது என்றும் தேவையில்லாமல் மற்றவரை குறை கூறக்கூடாது என்றும் வக்கீல் அறிந்து கொண்டார். இவ்வாறாக அவர்தம் கெட்ட குணம் முழுவதுமாக மறைந்து நல்வழிக்கு திருப்பப்பட்டார். இந்த கதை வக்கீலுக்கே என்றாலும் அனைவருக்கும் இது பொருந்துவதேயாகும்.
அனைவரும் இந்த நியதியை உளத்தில் கொண்டு அதனால் வரும் பயனை அடைய வேண்டும். சாய்பாபாவின் பெருமை ஆழம் காண இயலாதது. அவ்வாறே அவர்தம் அற்புதமான லீலைகளும் ஆகும். அவர்தம் வாழ்க்கையும் அங்கனமேயாகும். ஏனெனில் அவரே பரபிரம்ம அவதாரமாவார். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சாய் அன்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சத்சரித்ர. புத்தகம் இருக்கோ இல்லையோ, இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்ரா உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம். கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்ரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு. தெளிவான உச்சரிப்புல, மிதமான வேகத்துல, சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் அள்ளி தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகமூட்டும். எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.